கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 16:19.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உங்களுக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்ட அவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
பரலோக ராஜ்யத்தோட சாவியே இப்ப யார் கையில தான் இருக்கு? நம்ம கையில தான் இருக்கு. அந்த சாவியை வாங்கி கையில வச்சுக்கிட்டு எனக்கு இதை எப்ப திறந்து தருவீங்கன்னு யார்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்? தேவனிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த சாவிய உன்கிட்ட தானே தந்திருக்கிறேன்னு சொல்லி அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? சத்தியத்தை அறிந்து கொள், அந்த விடுதலை நீ என்ன செஞ்சிருவ? பெற்றுக்கொள்ளுவாய். சாவி என்கிட்ட தான் இருக்குங்கிற சத்தியத்தை நான் என்ன செஞ்சுக்கணும்? அறிந்து கொள்ள வேண்டும். பூமியில் நீ எதை கட்டுகிறாயோ அது பரலோகத்துல என்ன செய்யும்? கட்டப்பட்டிருக்கும். உங்களுக்கு பதில் தேவன் அதை கட்ட மாட்டார். அந்த அதிகாரத்தை உரிந்து கொண்டு நம்ம கையில அவர் என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்து விட்டார். கட்டுறதுன்னா என்ன? உங்க நோயை நீங்க கட்டும் போது அந்த வல்லமை அதை கட்டும். தேவனுடைய வல்லமை உங்க சார்பில் செயல்பட்டு அதை என்ன செய்யும்? கட்டும். உங்க சுகத்தை நீங்கள் கட்டவிழ்க்கும் போது அந்த சுகம் அங்க என்ன செய்யும்? வெளிப்படும். உங்க கட்டுகளை நீங்கள் இயேசுவின் நாமத்தினாலே கட்டும் போது அது அங்க என்ன செய்யப்படும்? கட்டப்படும். உங்களுடைய ஆசீர்வாதத்தை இயேசுவின் நாமத்தினால நீங்க கட்டவிழ்க்கும் போது அது என்ன செய்யப்படும்? கட்டவிழ்க்கப்படும். அப்ப கட்டுறதும் கட்டவிழ்க்கிறதும் யார் கையில இருக்கு? நம்ம கையில இருக்கு. நாம யாரை கட்டவிழ்க்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? தேவனை சொல்லி கொண்டிருக்கிறோம். நான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறேனே, எனக்கு ஏன் இன்னும் கிடைக்கல? அப்படி அவர்கிட்ட நான் என்ன செய்ய முடியாது? செல்ல முடியாது. அதிகாரம்னா இதுதான். நீங்க கட்டுனா அது என்னதான் செய்யணும்? கட்டப்பட வேண்டும். நீங்க கட்டவிழ்த்தால் அது என்ன செய்யணும்? கட்டவிழ்க்கப்பட வேண்டும். அந்த அதிகாரம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. என்னுடைய அதிகாரம் என்ன? கிறிஸ்துவுக்குள் எனக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது நமக்கு இன்னும் என்ன செய்யல? தெரியவில்லை. இயேசுவின் நாமத்தினாலே நான் என்ன செய்யணுமா? கட்ட வேண்டுமா? மலையை பார்த்து பேசணுமா? அது எதுவா இருந்தா, என்ன மலையாக இருந்தாலும் சரி, அது நோய் வடிவில் இருக்கலாம், பிரச்சனைகள் வடிவில் இருக்கலாம், குடும்ப உறவுகள் பிரச்சனையா இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையா இருக்கலாம், வேற எந்த பிரச்சனையில நீங்க இன்னைக்கு கலங்கி நின்று கொண்டிருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால அந்த மலையை பார்த்து உன்னை நான் கடலில் தூக்கி எறிகிறேன்னு சொன்னா அந்த இடத்துல நீங்க என்ன செய்றீங்க? கட்டுகிறீர்கள். அந்த மலை போய் தான் ஆகணும்.
அந்த அதிகாரத்தை அவர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு என்ற நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ராஜா காலத்துல ஒரு முத்திர மோதிரம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? முத்திர மோதிரம் அப்படின்னா ராஜாவுடைய ஒப்புதல்னு அர்த்தம். அந்த முத்திர மோதிரத்தை காமிச்சா போதும், எல்லாமே அங்க நடக்கும். அது ராஜா சரி என்று ஒப்புதல் கொடுப்பதற்கு சமம். ராஜாவுக்கு இணையான அதிகாரத்தை பெற்றது அந்த முத்திரை மோதிரம். நம்ம கையிலையும் ஒரு முத்திரை மோதிரம் கொடுக்கப்பட்டிருக்கு, இயேசு என்ற நாமம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நோய்களையும் பேய்களையும் ஜெயித்த நாமம். அந்த திருடன் உங்க வாழ்க்கையில சுகத்தை திருட முடியாது, உங்க ஆசீர்வாதத்தை திருட முடியாது, உங்க சமாதானத்தை திருட முடியாது. முத்திரை மோதிரம் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க வெற்றியை அவன் திருட முடியாது. அவனை எதிர்க்க சொல்லி யார சொல்லியிருக்கிறாரு? நம்ம கையில சொல்லி இருக்கிறார். நம்முடைய வல்லமையில இல்ல, முத்திரை மோதிரத்தை என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இவ்வளத்தையும் கொடுத்து நம்மை அந்த இடத்துல பேச சொல்லுகிறார், அதிகாரத்தை பயன்படுத்த சொல்லுகிறார். நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? அழுது புலம்பி நான் இதெல்லாம் செய்யறேன், தேவன் இன்னும் கேட்கலன்னு தேவன் மேலே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? குறை சொல்லி கொண்டிருக்கிறோம். எதனால? சத்தியத்தை அறிந்து கொள்ளாததினால். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிறிஸ்துவுக்குள் ஒரு பெரிய இடம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சாதாரண வாழ்வு இல்லை. நீங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையையும் அந்த தயவையும் உங்க வாழ்க்கையில நீங்க அனுதினமும் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இந்த உலகத்தை முடிச்சோம் நான் போனேன், அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு அவர் என்ன செய்யல, தரல. இயேசுவின் நாமத்தினால ஒருத்தரை தூக்கி விட்டாங்க என்ன செய்வாங்க? எழுந்து நடப்பாங்க. அந்த அதிகாரம் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். அந்த நோய் கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும், அந்த கட்டுகள் உடைக்கப்பட்டுதான் ஆகணும், அந்த குறைவுகள் நிறைவாக தான் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு சாட்சி ஒன்று சொல்றேன். நமக்கு இந்த சத்தியம் தெரிஞ்ச ஒரு சகோதரி தான். அவங்க ஹாஸ்பிட்டல் போகும்போது கொஞ்சம் சீரியஸான கண்டிஷன்ல டாக்டரால முடியாதுன்னு சொல்லப்பட்ட ஒரு சிலரோட நம்பரை எங்களுக்கு வாங்கி தந்தாங்க. அவங்களுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கி தந்தாங்க. அப்போ நாங்கள் அவங்களுக்கு பக்கத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்களோட நம்பரை கொடுங்க, நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லி சொன்னோம். அதில் ஒரு பொண்ணு விஷம் சாப்பிட்டுட்டா. உலகத்தின் பார்வையில் அது முடியாது. அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் நாங்கள் ஃபோன் பண்ணால் அதை எடுக்கக்கூட அவங்க என்ன செய்யலை. ஏன்னா அது அந்த பொண்ணு பிழைக்க மாட்டா அப்படிங்கிறத அவங்க என்ன செஞ்சுக்கிட்டாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் தான்.
அந்த பொண்ணோட அம்மா கிட்ட போனை கொடுக்க சொல்லி இந்த சுவிசேஷத்தை சொல்லி கொடுத்தோம். நீங்க பார்க்கிறது, டாக்டர் சொன்னது, உங்க பொண்ணு இப்ப இருக்கிற நிலைமை, இதெல்லாம் பொய் கிடையாது, இதெல்லாம் நிஜம். ஆனா இதுல நற்செய்தி என்னன்னா, உங்களுடைய மகள் நீங்க இந்த இடத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை மேற்கொள்ளுகின்ற ஒரு சுகம் சிலுவையில் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் உங்க பொண்ணுக்கு நீடித்த ஆயுசு நாட்களை கொடுத்திருக்கிறார். பாதியில வருகின்ற மரணம் தேவனிடத்திலிருந்து வருவது இல்லை. திருடன் அங்க என்ன செய்ய வரா? திருட வரா. மேற்கொள்ளுகின்ற அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசுவின் தழும்புகளால உங்க பொண்ணு சுகத்தை பெற்றுக்கொள்றதுக்கான அந்த வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு. சுகம் சிலுவையில கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு ரிப்போர்ட்ல நீங்க எதை நம்பினாலும் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. டாக்டர் சொல்றதையும் உங்க சொந்தக்காரங்க சொல்றதையும் நீங்க ஏற்றுக்கிட்டா அதையும் நீங்க என்ன செய்வீங்க? பெற்றுக்கொள்வீங்க. இல்ல இல்ல தேவனுடைய வார்த்தையை நான் நம்புகிறேன்னு சொன்னா நீங்க அதை என்ன செய்வீங்க? பெற்றுக்கொள்ளுவீங்க. தேவ வல்லமை அங்க உங்க பொண்ணோட ரிப்போர்ட்டை என்ன செஞ்சிரும்? மாற்றிவிடும். கொஞ்சம் எங்களுக்காக ஒத்துழைங்க அப்படின்னு சொல்லி சுவிசேஷத்தை சொல்லிட்டு இயேசுவின் நாமத்தினாலே இந்த அதிகார ஜெபம். இப்ப இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா? இயேசுவின் நாமத்தினால அங்க ஜெபிக்கும் போது அந்த மரணத்தை கொண்டு வர்ற சாத்தாங்க என்னதான் செய்யணும்? போய்தான் ஆகணும். ஏன்னா சிலுவையில் அவனுடைய அதிகாரத்தை அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? உரிந்திருக்கிறார். அந்த பொண்ணுக்கு மேல அவனுக்கு அதிகாரம் கிடையாது. அந்த பொண்ணிற்காக அவர் அங்க என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒரு விலை கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனா நாம் நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல, கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள். ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம் இல்லையா? இது என்னோட சொத்துன்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல நாம் எல்லாம் அவருடைய சொத்து. அந்த சொத்து மேல சாத்தான் வந்து என்ன செய்ய முடியாது? கை வைக்க முடியாது. இயேசுவின் நாமத்தினாலே மரணத்தை கொண்டு வருகின்ற சாத்தானே, உன்னை நான் வேரோடு பிடுங்கி கடலில் எறிகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அதிகார ஜெபத்தை செஞ்சு அந்த ஒவ்வொரு உறுப்புகளுக்குள்ளேயும் இயேசுவின் வாழ்வு செயல்படுகிறது. அந்த உறுப்புகளுக்குள், அந்த சரீரத்துக்குள் அங்க விஷம் இருக்கிறதற்கு அதிகாரம் இல்லை. அந்த விஷம் இயேசுவின் நாமத்தினால வெளியேறட்டும் அப்படின்னு சொல்லி அதிகார ஜெபம் செஞ்சு அவங்களுக்கு விசுவாச அறிக்கைகளை சொல்லி கொடுத்தோம். இயேசுவின் வாழ்வு அந்த பொண்ணுடைய குடல் பகுதிகளுக்குள் செயல்படுகிறது. மூச்சு திணறல், அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் அவளுக்காக என்ன செஞ்சிருந்தாங்க? வச்சிருந்தாங்க. நுரையீரலுக்குள் இயேசுவின் வாழ்வு செயல்படுகிறது. இதெல்லாம் சொல்லுங்க, கொஞ்ச நேரத்துல அவ என்ன செஞ்சிருவா? நினைவு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க உங்க சொந்தக்காரங்க பக்கத்துல போய் என்ன செய்யக்கூடாது? உட்காரக்கூடாது. டாக்டர் சொல்றதை கேட்டு அழக்கூடாது. அழுகை முதல்ல என்ன செய்யுங்க? விடுங்க. அவரை விசுவாசிக்கும் போது அவர் என்ன செய்ய முடியும்? செயல்பட முடியும். கொஞ்ச நேரத்திலே போன் வந்துட்டு அவளுக்கு என்ன வந்துருச்சு? சுய நினைவு வந்து விட்டது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மறுநாளே அவளுக்கு அந்த ஆக்சிஜன் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தாங்க. அவ வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டா.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உலக பிரகாரமாக அதில் அவள் சுகத்தை பெற வாய்ப்பே கிடையாது. உலக பிரகாரமாக அவங்களுடைய உறவினர்கள் டாக்டர் சொன்னதெல்லாம் உண்மை, அது பொய் கிடையாது. ஆனா அந்த மரணத்தை கட்டுகின்ற அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சுகத்தை கட்டவிழ்க்கிற அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு விசுவாசிக்கும் அந்த அதிகாரம் இருக்கிறது. இத தெரிஞ்ச நாம எப்படி மற்றவர்களுக்கு சொல்லாமல் இருக்க முடியும் இல்லையா? இந்த சத்தியத்தை எத்தனை பேருக்கு நம்ம சொல்லி கொடுக்கிறோம்? அவர் எல்லாமே கொடுத்திருக்கிறார், சுகம் கொடுத்திருக்கிறார், அதை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் நமக்கு இருக்கு. அவர் நமக்குள் இருக்கிறார், நாம் கை நீட்டுவதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். நாம் கட்டுகளுக்குள்ள இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நிச்சயமா நம்ம மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்? சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சத்தியத்தை இங்க வந்து கேட்கிற ஒரு சகோதரி அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் அத்தனை பேரோட நம்பரை வாங்கி என்ன செஞ்சாங்க? கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? சத்தியம் தெரியும். இப்ப சொல்லுங்க, சூழ்நிலை நம்மை ஆள முடியுமா? நாம் சூழ்நிலைகளை ஆளுகிறவர்களாக அவர் படைத்திருக்கிறாரா? நாம தான் சூழ்நிலைகளை ஆளுகிறவர்களாக என்ன செஞ்சிருக்கிறார்? படைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.